Tamil பேசும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to Agavai Tamil தொழில் பழகு. நண்பர்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்ற நம்பிக்கையில் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த பதிவில் என்ன மாதிரி விஷயங்கள் பேச போகிறோம் அப்படின்னா, ஒரு சின்ன முதலீட்டில் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆரம்பிச்சிட்டோம். இந்த யூடியூப் சேனல் எல்லாமே உங்களை ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்லேயோ இல்லை ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்லேயோ அந்த பிஸ்னஸை நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணி அதுலேருந்து நான் இவ்வளோ ப்ராஃபிட் பார்த்தேன், அதுலேருந்து இவ்வளோ ப்ராஃபிட் நான் வந்து இதுலேருந்து இதில் சக்ஸஸ் அடைஞ்சேன் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த சேனலோட சக்ஸஸ். அது டே பை டே எனக்கு அது இம்ப்ரூவ்மெண்ட் நல்லாவே தெரியுது. உங்கள் வியூஸ்லேருந்து தெரியுது, உங்கள் மெயில்ஸ்லேருந்து தெரியுது, எல்லாமே எங்களுக்கு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் அமைச்சிட்ருக்கீங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த பதிவில் என்ன மாதிரி விஷயங்கள் பேச போகிறோம் அப்படின்னா, திரும்ப ஒரு மிஷினரி பற்றின பதிவு தான் அது. இந்த மிஷினரி யார் நம்மளுக்கு வந்து ஸ்பான்சர் பண்ணுறா அப்படின்னா, வெங்கடேஸ்வரா ட்ரேடிங் அப்படின்ற ஒரு கம்பெனி இந்த நிறைய இந்த மாதிரி மிஷினரி செட் வச்சு நம்மளுக்கு ட்ரைன் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இதுவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மிஷினரிஸ் இவ்வளோ காஸ்ட் ஆகுது, இவ்வளோ ரா மெட்டீரியல்ஸ் தரும், இது எல்லாமே நம்மளை ட்ரைன் பண்ணிடுவாங்க. நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த வீடியோவை ஒரு அவேர்னஸ் வீடியோ எடுத்துக்கு நேரில் போயிட்டு இந்த கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நேரில் போயிட்டு அவங்கள்ட்ட மிஷினரி என்ன காஸ்ட்டு, எப்படி ஒர்க் ஆகுது, என்ன ஏதுன்னு பார்த்துட்டு நேரில் போய் நீங்கள் அப்ரோச் பண்ணி மிஷினரிஸை உங்கள் கண்ணால் பார்த்து வாங்குங்க. இது வந்து ஒரு பிஸ்னஸ் அவேர்னஸ் வீடியோ தான். இந்த இந்த சை இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து ஒரு அவேர் இந்த மாதிரிலாம் ஒரு இடம் இருக்குது, இந்த மாதிரிலாம் சில மிஷினரிஸ் இருக்குது, இதில் வந்து நம்ம போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் விட நிறைய லாபம் சம்பாதிக்கலாம் அப்படின்ற ஒரு சின்ன அவேர்னஸ்க்கான பதிவு தான். இந்த வீடியோவை ஃபுல் ஃப்ளெஜாக எடுத்துகிட்டு ஆன்லைனில் மணி பே பண்ணுறது இந்த மாதிரி எந்த விஷயத்துலையும் நீங்கள் இன்வால்வ் ஆகாதீங்க. இது என் சைட்லேருந்து உங்களுக்கு கொடுக்குற ரெக்வஸ்ட். நீங்கள் என்னவா இருந்தாலும் இந்த இந்த வீடியோவை ஒரு அவேர்னஸ் வீடியோவாக எடுத்துக்கிட்டு நேரில் போய் தயவு செஞ்சு விசிட் பண்ணுங்கள் அந்த ஸ்டோரை. கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அட்ரஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, எல்லாமே ஓப்பனாக இருக்குது நம்ம யூடியூப் சேனலில். யாரும் உங்களை ஏமாற்ற போதில்லை. நேரில் போயிட்டு அந்த மிஷினை வாங்கி அந்த மிஷின் எப்படி ஒர்க் ஆகுது, பவர்லாம் கரெக்டாக ஒர்க் ஆகுதா, என்ன ஏதுன்னு பார்த்துட்டு நீங்கள் மிஷினை வாங்குறது பெஸ்ட்டு. அப்படி உங்களால் நேரில் போய் விசிட் பண்ண முடியலனாலும் அவங்க அனுப்பிச்ச ஒரு அக்கௌண்ட் நம்பர் ஒரு ட்ரஸ்டட் அக்கௌண்ட் நம்பரா அப்படிங்கிறத டீட்டெயில்ஸை பார்த்துட்டு வெரிஃபை பண்ணிவிட்டு உங்கள் சாட்டிஸ்ஃபைடாக இருந்தால் மட்டும் ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணுங்கள். அக்கௌண்ட் நம்பர் ட்ரஸ்டடாக பார்த்து ப்ரொசீட் பண்ணுங்கள். ஸோ இந்த விக்னேஸ்வரா ட்ரேடிங் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நிறைய மிஷினரிஸ் வச்சுருக்காங்க. பேப்பர் பிளேட் மேக்கிங் மிஷின் வச்சுருக்காங்க, பேப்பர் கப் மேக்கிங் மிஷின் வச்சுருக்காங்க, சாம்பிராணி மேக்கிங் மிஷின் வச்சுருக்காங்க. அந்த நம்ம பார்ப்போம் இல்லையா, சின்ன சின்ன குட்டி குட்டி பாக்கெட் மேக்கிங். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து இந்த ஸ்க்ரப்பர் நம்ம பார்த்துருப்போம் இல்லையா, அந்த ஸ்க்ரப்பரை உள்ளே வைக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு கட்டையில் இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் உள்ளே வச்சு நம்ம பின்னாடி பார்ப்போம் இல்லையா ஒரு அட்டை, அந்த அட்டையை உள்ளே வச்சு இது நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ப்ளூ கலர் மிஷின் வந்து அந்த அதுக்கான மேக்கிங் மிஷின். அட்ஜஸ்ட் உள்ளே போர் பண்ணி அந்த மிஷினை ட்ராக் பண்ண போகிறாங்க. அப்போது ட்ராக் பண்ணாங்கன்னா உங்களுக்கு அப்படியே அந்த அட்டையாக வெளியே வந்துடும். ஸோ இது நீங்கள் எல்லா கடைங்களுமே நம்ம ஜென்ரலாக பார்க்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் இல்லையா? ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே மிஷின் வந்திருக்கு. இதை ஜஸ்ட்டு ஒரு ஒரு அட்டை, இந்த மிஷினு, அதை மேலே போர் பண்ணுற அட்டை, இந்த ஸ்க்ரப்பு எல்லாமே நம்மளுக்கு கொடுத்துருக்குவாங்க. நம்ம வேலை என்ன, இது ஜஸ்ட் ஒரு ப்ரெஸ் பண்ணி ஒரு வே ஒரு ஒரு அட்டையாக நம்ம ரெடி பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்கு எல்லாத்துக்குமே மிஷின் வந்துடுச்சு. ஸோ நீங்கள் இப்போ நெக்ஸ்ட் பார்த்துட்டு இருக்கிறது என்ன, உங்களுக்கே தெரியும், ஒரு மிஷின்லேருந்து ஒரு பாக்ஸ் பாக்ஸாக வெளியே வருது. பார்த்துட்டு உங்களுக்கு நல்லா விசிபிளாக இருக்குன்னு தெரியல. ஒரு ஃபாயில் ஷீட்டு, இந்த அலுமினியம் மாதிரி ஒரு ஃபாயில் ஷீட்டை நம்ம ஒரு மிஷின்குள்ளே கொடுக்குறோம். அந்த மிஷின் இன்னொரு மிஷின்குள்ளே போய் நம்மளுக்கு டப்பா, இந்த சா சாப்பாடுலாம் இப்போ ஹோட்டல்ஸ்லாம் போனால் நிறைய இந்த மாதிரி டப்பாஸ்லாம் தராங்க கேன்டீன்ஸில் எல்லாத்துலேயுமே. ஸோ அந்த மாதிரி ஒரு டப்பாவாக வெளியே வந்திருக்கு. ஸோ இதை நீங்கள் ஒரு இதை ஹோல்சேலாக மேனுஃபேக்சர் பண்ணுறது இந்த மிஷின் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு தெரியுதுங்களா உங்களுக்கு? ரெண்டு மிஷின் இருக்குது. நீங்கள் இதில் இந்த பிஸ்னஸ் நீங்கள் பண்ணோம் அப்படின்னா ரெண்டு மிஷின் வாங்கணும். ஒன்று இந்த ஃபாயில் ஷீட் உள்ளே போகிற மிஷின், இன்னொன்று இந்த மிஷின். ஸோ இந்த மிஷின்லேருந்து இதை இன்புட்டாக எடுத்துக்குது, அது டப்பா டப்பாவாக கொடுக்குது அப்படி நம்மளுக்கு. இந்த மிஷினை பார்த்துட்டு இருக்கீங்க நீங்கள் இப்போ. இது வந்து பேப்பர் பிளேட்டில் இன்னொரு சில்வர் பாக்ஸ் மேக்கிங் மிஷின் இது. ஸோ இப்போ நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்க போகிறது வந்து சாம்பிராணி மேக்கிங் மிஷின். இது வந்து ரொம்ப குட்டி மிஷின். இதுக்கு ஜஸ்ட் ஒரு பவுடர் மாதிரி ஒரு ரா மெட்டீரியல்ஸ் அவங்க நம்ம கொடுத்துருவாங்க. அதுக்கு உள்ளார வச்சு நீங்கள் ப்ரெஸ் பண்ண போகிறீங்க. ஜஸ்ட் இது இப்படி ப்ரெஸ் பண்ணால் நம்மளுக்கு ஒரு சாம்பிராணியாக வெளியே வந்துடும். இதை ஒரு பாக்கெட்டுக்கு இல்லை ஒரு டப்பாவில் ஒரு நாலு சாம்பிராணி அஞ்சு சாம்பிராணி போட்டு அப்படியே பேக் பண்ணி, இது ரொம்ப ரொம்ப ஈஸியான பிஸ்னஸ். இது இப்போ ட்ரெண்டிங்காக எல்லா இடத்துலையுமே போயிட்டுருக்க பிஸ்னஸ் இது. இது ரொம்ப ரொம்ப ஈஸியான வேலையும் கூட. ஒரு ஒரு சின்ன மிஷின் சின்னதுன்றனால நம்ம ஒரு பத்துக்கு பத்து ரூம்லேயோ இல்லை நம்ம நம்ம ஹால்லேயே கூட இந்த மிஷினை வச்சு நீங்கள் ஆப்ரேட் பண்ணி நீங்கள் இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். ஜஸ்ட் அந்த பவுடரை உள்ளே வைக்க போகிறீங்க, அந்த உள்ளே அமுத்தி விட்டு ஒரு ப்ரெஸ் பண்ண போகிறீங்க. இங்கே பாருங்கள் அவங்க எப்படி பண்ணுறாங்க, ஒரு பவுடர் உள்ளே போடுறாங்க. ஜஸ்ட் இந்த ஒரு கூர் மாதிரி இருக்குது அந்த மிஷினு, அது ஜஸ்ட் ப்ரெஸ் பண்ணுறாங்க. அது என்ன பண்ணுது, அந்த ஷேப்பில் அந்த சாம்பிராணியை வெளில வந்துடுது. இது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு பிஸ்னஸ். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இலை அட்டை, இலை மாதிரி ஒரு பிளேட்டு. இது நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய கல்யாணத்துலங்களே இப்போ இந்த மாதிரி தான் போடுறாங்க. இலை, பிளாஸ்டிக் இலை இல்லை இந்த மாதிரி பிளேட்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த மிஷின் கொஞ்சம் பெரிய மிஷின், நீங்கள் இதுக்கான ஸ்பேஸ் கொஞ்சம் ஒதுக்கி தான் ஆகணும். ஸோ ஒரு அட்டை மாதிரி இது எல்லா ரா மெட்டீரியல்ஸ் நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. இது ஜஸ்ட் அந்த இதில் வச்சு ப்ரெஸ் பண்ண போகிறீங்க. ப்ரெஸ் பண்ணோன்னே அந்த ஷேப்பில் நம்மளுக்கு அச்சு எந்த ஷேப்பில் இருக்கோ அந்த ஷேப்பில், ஹார்ட்டின் ஷேப்பில் அச்சு இருக்குது, இல்லைனா ஸ்கொயர் ஷேப்பில் இருக்குது, இல்லை ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருக்குது, டைமண்ட் ஷேப்பில் இருக்குது. இது வந்து ரவுண்ட் ஷேப் மிஷின். ஸோ இங்கே இந்த மிஷினரிஸ் மட்டும் தான் வச்சுருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாதுங்க. கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு மிஷின்ஸ், தேர்ட்டி ப்ளஸ் மிஷின்ஸ் நாங்கள் வச்சுருக்காங்க. நீங்கள் வீட்டில் பார்த்துட்டு இருக்கிறது அந்த மிஷினரிஸ்க்கான நேம் ப்ளஸ் டேக். இதில் நம்ம பார்த்தது ஒரு நாலஞ்சு மிஷின் பார்த்துருப்போம். ப்ரைஸ் இதில் டேக் பண்ணியிருக்கு. நீங்கள் பண்ண வேண்டியது, இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ண நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ப்ளஸ் ஸ்க்ராலிங்கில் அவங்க நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் ஜஸ்ட் அவங்கள காண்டாக்ட் பண்ணி நேரில் போயிட்டு ஒரு தடவை அந்த கம்பெனியை பார்த்துட்டு, ஆளுங்களை பார்த்துட்டு, நீங்கள் அந்த எந்த மிஷினை வாங்கணும்னு டிசைட் பண்ணிட்டு, உங்கள் கண் கூட மிஷின் ஒர்க்கிங்லாம் பார்த்துட்டு, நீங்கள் இந்த வீடியோவை ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டெப் அவேர்னஸ் வீடியோ எடுத்துகிட்டு இந்த பிஸ்னஸை ப்ரொசீட் பண்ணால் ப்ரொசீட் பண்ணுங்கள். ஸோ திரும்ப சொல்கிறேன், அனுப்புகிற அக்கௌண்ட் நம்பர் ட்ரஸ்டடாக அக்கௌண்ட் நம்பர் அப்படின்னு பார்த்துட்டு வெரிஃபை பண்ணிவிட்டு ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணுங்கள். இந்த பதிவில் சொல்ல தான். Hope you all enjoy the video. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.